மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்து, பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவினை கெடுத்தார். கண்கள் இரண்டில் ஒன்றை குத்தி காட்சி கெடுத்திடலாமோ, பெண்கள் அறிவை வளர்த்தால் இந்த வையம் பேதமை அற்றிடும் காணீர்னர். நீ பாருங்க எப்படி ஒவ்வொரு வரிக்கும் எவ்வளவு அர்த்தம் இந்த பெண்களை பத்தி சொல்லியிருக்காரு. பாரதி, மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம், பெண்ணடிமை பேசும் இத்திருநாட்டில் மண்ணடிமை தீருதல் முயற்கொம்பே, அறிவு கொண்ட மனித உயிர்களை அடிமையாக்க நினைப்பவர் பித்தராம். எப்படிப்பட்ட பெண்களினுடைய அடிமைத்தனம் ஆரம்பத்திலிருந்து படிப்பு இல்லாமல் எப்படியெல்லாம் தொடர்ந்து கொண்டே வந்திருக்கிறது. இப்போது அதை உடைத்தெறிந்து வந்துவிட்டார்கள் என்றாலும் எந்த சூழ்நிலையிலே வந்திருக்கிறார்கள், அதை நம் அவர்கள் எப்படியெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள் என்பதை அடுத்த தலைமுறைக்கு இந்த கல்வியினுடைய முக்கியத்துவம் குறித்தும் இந்த பெண்களினுடைய தியாகம் குறித்தும் சொல்ல வேண்டியது நம்முடைய மாபெரும் கடமை என்று நினைக்கின்றேன். அது மட்டுமல்ல, ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீதென்றெண்ணினோர் மாய்ந்து விட்டார், வீட்டிற்குள்ளே பெண்ணை பூட்டி வைத்த விந்தை மனிதர் தலைகவிழ்ந்தார். எட்டும் அறிவெனில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளைகான், ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொண்டால் அறிவிலோங்கி வையம் தழைக்கும். இப்படியெல்லாம் பாரதி சொன்னார். வள்ளுவரோ பெண்ணில் பெருந்தக்க யாவுள என்று அறத்துப்பாலிலே கேள்வியை எழுப்பிய வள்ளுவர் பெண்ணே பெருமையுடைத்து என்று பொருட்பாலிலே பதில் சொல்லி பெண்ணில் பெருந்தக்கது இல் என்று அறத்துப்பாலிலே அறுதியிட்டு உறுதியாக கூறுகிறார். பாரதி உரைநடையிலே எழுதுவார், பெண் என்பவள் குருட்டு ஆண்தனத்தால் தொட்டுணர முடியாத அற்புத யானை, கண்டுணர முடியாத பேரொளி, அதனால் யாதுமாகி நின்றாய் காளி என்று தெய்வத்திற்கு நிகராக ஒப்பிடுவார். சங்க இலக்கிய பாடல் கூறுகிறது, ஆண்கள் பெரும்பாலான பேர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் நமக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் சொல்லி சென்றிருக்கிறார்கள் நம்முடைய பெரியவர்கள். அத்தி மலரும் அருங்காக்கை வெண்ணிறமும் கத்து புனல் மாண்புதம் மீன்பதமும் கண்டாலும் பித்தரே காணார் தெரியல் கடவுளரும் காண்பரோ மானார் விழியார் மனம். என்ன அர்த்தம்னா, அத்திப்பூவை பார்த்துடலாம், வெண்ணிற காக்கையை பார்த்துடலாம், மீன் நீரிலே நீந்து போகின்ற அந்த தடத்தை கூட பார்த்து விடலாம். ஞானிகளுக்கும் தெரியாதான், கடவுளுக்கு தெரியுமா என்னன்னு சந்தேகமா? எது மான் போன்ற விழிகளை உடைய மங்கையரினுடைய மனதை அறிந்தவன் இந்த உலகத்தில் யாரும் இல்லை என்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பதிவு செய்தவன் தமிழ். அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, இப்படிப்பட்ட பெண்களினுடைய தியாகத்தை சொல்லுவதற்காக சமீபத்துல ஜப்பான்ல வந்து பெண்ணினுடைய பெருமை பேசுவதற்காக ஒரு உண்மை சம்பவத்தை பாடமாக வைத்திருந்தார்கள். எனக்கு ஜப்பானிய மொழி தெரியாது, ஆங்கிலத்தில் சொல்ல சொல்லி கேட்டேன். அதில் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஒரு தாய் இரண்டு குழந்தைகளுக்கு சோறூட்டி கொண்டு வாசலில் அமர்ந்திருக்கின்றாள். கொள்ளைக்காரர்கள் இராணுவ உடையை திருடி அணிந்து கொண்டு கண்ணில் படுபவர்களெல்லாம் கொலை செய்து காரணத்தோடு இந்த பதிவு.
வழக்கமாக வைத்திருந்த காலகட்டம். அப்படி ஒரு காலகட்டத்திலே ஒரு தாய் இரண்டு குழந்தைகளுக்கு சோறு ஊட்டி கொண்டு வாசலிலே இருக்கும்போது கொள்ளைக்காரர்கள் வந்து விடுகிறார்கள். குதிரையினுடைய குளம்படி சத்தம் கேட்டவுடன் எல்லோரும் மறைவிடத்தை நோக்கி ஓடுகிறார்கள். ஒரு தாய் சோறு ஊட்டி கொண்டிருந்தவள் ரெண்டு குழந்தையும் இடுப்பிலே ரெண்டு பக்கம் வைத்துக் கொண்டு ஓடுகிறாள். குதிரையினுடைய குளம்படி சத்தம் அருகாமையில் கேட்டவுடன் இரண்டு குழந்தைகளையும் காப்பாற்ற முடியாது என்று தெரிந்த அந்த தாய் குனிந்து இரண்டு குழந்தைகளினுடைய முகத்தையும் பார்த்துவிட்டு ஒரு குழந்தையை இறக்கிவிட்டு ஒரு குழந்தையோடு மறைவிடத்தை அடைகின்றாள். கொள்ளைக்காரர்கள் கொள்ளையடித்து போய்விடுகிறார்கள். இறக்கிவிடப்பட்ட குழந்தை தலை துண்டாக்கப்பட்டு இறந்து விடுகிறது. குதிரையினுடைய குளம்படிப்பட்டு சின்னாபின்னமாகி விடுகிறது. அந்த தாய் அந்த இடத்திற்கு வந்து ஒற்றை குழந்தையை இறுக்கமாக பிடித்து கொண்டு கதறுகிறாள். ஒரு பெரியவர் அந்த இடத்திற்கு வருகின்றார். தாயே, ஒரு தாய்க்கு இரண்டு குழந்தைகளும் இரண்டு கண்களைப் போல அல்லவா, எப்படி ஒரு குழந்தையை இறக்கிவிட்டு ஒரு குழந்தையை காப்பாற்ற உன்னால் முடிந்தது என்று அதற்கு அந்த தாய் சொல்லுகிறாள், என்னுடைய குழந்தைக்கு சோறூட்டி கொண்டிருக்கும் போது பக்கத்து வீட்டு குழந்தையும் வந்து விட்டது. அந்த குழந்தைக்கும் சோறூட்டி கொண்டிருக்கும் போது கொள்ளைக்காரர்கள் வந்து விட்டார்கள். இரண்டு குழந்தையும் காப்பாற்ற நினைத்தேன், முடியவில்லை. நான் இறக்கி விட்டது என்னுடைய குழந்தை, காப்பாற்றியது பக்கத்து வீட்டு குழந்தை. ஏனென்றால் நான் அடிப்படையில் ஒரு பெண், ஒரு தாய் என்று சொல்லுகின்றார்.